நிறைய கோர்ட்டுக்கு ஏறுறதும் கன்னியாக தான் இருக்கும். தயவுசெய்து அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து என்ன திட்டினாலும் சரி, குடும்பத்தை ஃபஸ்ட்டு பார்த்துக்கினீங்கன்னா நல்லது. ஏன்னா தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் ரொம்ப நல்லா வரும். ப்ரொஃபஷனில் நல்ல ப்ரொமோஷன்லாம் இவ்வளோ நாள் வராமல் கஷ்டப்பட்டு இருந்த கன்னிக்கு வந்து ஜாக்பாட் அடிக்கிறக்கூடிய டபுள் ப்ரொமோஷன்லாம் கூட கிடைக்கும். அதே போல் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய வருஷம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். குரு பார்வையிலிருந்து வெளியில் போனால் கூட ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் திருமண தடை, மற்ற தடையெல்லாம் நீங்கிடும். லக்கு நிறைய வரும், பணம் நிறைய வரக்கூடிய அமைப்பு. பணம் வந்தாவே கன்னிக்கு திமிர் வந்துடும். கன்னிக்கு வந்து பணம் கொஞ்சம் இருக்கணும் பேக்கெட்டில், பர்ஸில் இருந்தால் அந்த ஸ்டைலே மாறிடும், அப்படியே வேறு லெவலில் போகும். கன்னி கத்துதுன்னா பணம் இல்லைன்னு அர்த்தம். பா பா பான்னு கத்துச்சுன்னு வச்சுக்கோ, உடனே கேட்டுல என்ன பைசா இல்லையா பேக்கெட்டில், அது போல் டைப் அது கன்னி.